எல்லாருக்கும் வணக்கம். வர்ற ஜனவரியில் எனக்கு வயசு 70 ஆகுது. ஒரு 70 வயசுக்கு இந்த தோற்றம் வந்து இயல்பானதுன்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ஆனால் நான் வருத்தப்படுற என்ன விஷயம்னு சொன்னால், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி படித்தது மறந்து போயிடுது. வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு அஞ்சு ஸ்டெப் வச்ச உடனே வீட்டை பூட்டினோமா அப்படின்ட்டு ஒரு டவுட் வந்துடுது. அதுக்கு தான் அது இந்த கதைகளோட தலைப்பு கூட மறந்து போயிரும்னு சொல்லிட்டு அந்த தலைப்புகள்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கேன். அதுதான் இப்போ வந்து எனக்கு வந்து அதில் ஒரு பிரச்சனையாக இருக்கு. கானுறு மலர் வந்து உங்களுக்கு முதல் கதையா? இது வந்து எத்தனாவது எழுதுனது? அப்போ இந்த கானுறு மலருங்கிற கதை வந்து குமுதத்தில் வந்திருந்தது. இவங்க எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கதை வந்திருக்கு குமுதத்தில், அதை படித்து பாருங்க. நான் வந்து இந்த மாதிரி பத்திரிகைகள் படிக்கிறதெல்லாம் நாளாயிடுச்சு. இலக்கியத்தை விட்டே போய் ரொம்ப காலம் ஆயிடுச்சு எனக்கு. ஒரு 20 வருஷம் வந்து வெளி மாநிலங்கள்லேயும் வெளிநாடுகள்லையும் அலைஞ்சு திரிஞ்சேன் என்னுடைய தொழில் சம்மந்தமாக. அப்போ எனக்கு கிட்டத்தட்ட டச்சு விட்டு போய் தான் இருந்தது. இப்போ வந்து நிறையா விஷயங்கள் பழைய விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது. இங்கே இருக்கிறதுல ரொம்ப பேரை நான் வந்து வாசிச்சிருக்க மாட்டேன். அதுக்கெல்லாம் என்னை மன்னிச்சிக்கணும். நான் எதையாவது கோட் பண்ணேன்னு சொன்னால் என்னையே வந்து எடுத்து சொல்லலையே, இதை விட நான் நல்லா பண்ணியிருக்கனே அப்படின்னு யாரும் நினச்சி என்கிட்ட கோவிச்சுக்க கூடாது. அப்போ இந்த கானுறு மலர் கதையை வந்து இவங்க சொல்லிட்டாங்களே, சரிம்மா நான் வாசிக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்புறம் நமக்கு ஒரு வழக்கம் இருக்குது, முதல்ல வாக்குறுதி கொடுக்க மாட்டேன், கொடுத்தாச்சுன்னு சொன்னால் அதை காப்பாற்றியே ஆகணும். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த தாம்பரம் கிழக்கையும் மேற்கையும் இணைக்கிற ஒரு நடைபாலம் இருக்குல்ல, அந்த பாலத்தில் 7வது 8வது பிளாட்ஃபார்மில் அந்த மேல் படியில் உட்காந்துக்கிட்டு இந்த குமுதத்தை வாங்கிட்டு வந்துட்டு இந்த கதையை வாசித்தேன். அப்போ அது வந்து அந்த சத்தங்கள், அது அந்த ஸ்பீக்கர் அது இது எல்லாம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் வாட்ச் முடிச்சிட்டேன். ஆனால் வந்து எனக்கு அவ்வளோ இம்ப்ரெசிவாக இல்லை, இது ஏதோ இதாகுதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் திரும்பி வரும்போது எங்கள் பாப்பா கிறிஸ்டின் காலேஜில் படிக்கிறா. அப்போ அவளை வந்து எடுத்துகிட்டு ஹைவேயில் வரும்போது நம்ம 120 ஸ்பீடில் வருவோம். அப்போ இதெல்லாம் யோசிக்க முடியாது. ஆனால் அந்த ஸ்பீடில் தான் எனக்கு அது ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. என்ன சமாச்சாரம் இதில் வந்து அந்த பொண்ணை தான் உனக்கு பிடிக்கல, அந்த பையன் வந்து ரொம்ப காரியக்காரனாக இருக்கான், அவன் வந்து இவளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற சமாச்சாரமே அப்போ தான் எனக்கு புரிஞ்சது. அப்போ வந்து நான் அவங்களுக்கு வந்து இது பண்ணும்போது இந்த மாதிரிங்க அதோடைய முடிவு வந்து எனக்கு வந்து அப்பீலிங்காக இல்லை, அது வந்து ஒரு கண்ணகி மாதவி கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி சொல்லும் பொழுது, இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு எழுத்தாளர், பெண் எழுத்தாளர் தான், அவங்க வந்து ஏதோ காவியத்தில் உள்ள நாயகிகள்லாம் பற்றி பேசும்போது நார்மலாக நம்ம வந்து சீதையை குறை சொல்லுவோம், இந்த மாதிரி அவன் சொன்னான்னு சொல்லி தீயில இறங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், எல்லா காவிய நாயகிகளும் அப்படித்தான் இருப்பாங்க, அதில் ஒரே ஒருத்தி தேறி வர்றது வந்து கண்ணகி மாத்திரம்தான். அவள் வந்து இந்த மன்னனை போய் கேள்வி கேட்கிறா, ஒரு அதிகாரத்துக்கு எதிராக நிற்கிறா அப்படின்னு சொல்லி. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இவளும் தான் மாதவி வீட்டுக்கு போகும்போது கோவலனை கேள்வி கேட்கலையில, கோவலனை கேள்வி கேட்காம அவனை போய் ஏன் கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லி. இது வந்து மைதிலி சிவராமன் கம்யூனிஸ்டில் வர மாதிரி இருந்தாங்க, அவங்க கிளப்பி விட்டது முதல்ல. அது வந்து எனக்கு அந்த காலத்தில் தோணுனது, ஓ சம்ஸ்கிருத காவியங்களில் வர்றவங்கெல்லாம் வசதி, தமிழ் காவியத்தில் வந்து ஒரு பொண்ணு வந்துச்சுன்னா அவளை மட்டம் தட்டணும், இதுக்காக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். அது பிரச்சனை இல்லை. அந்த காலத்தில் வந்து புருஷன் வந்து ஒரு விலைமகள் வீட்டுக்கு போயிட்டான், அவனை கண்டிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. இங்கே நீங்கள் அந்த காலத்தில் எந்த காவியத்தில் எடுத்து பாருங்க, எல்லாரும் கற்புக்கரசி தான், பொண்ணுங்க பூரா கற்புக்கரசி தான். யார் மாதவி இந்த குளத்துல பிறந்துமே அவளும் கற்புக்கரசி தான். ஆனால் ஆம்பளைங்கள் எல்லாரும் அப்படி இருந்திருக்காங்களான்னு பார்த்தா இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம சங்க இலக்கியத்திலேயே இருக்கே, நீங்கள் வந்து மருத திணைன்னு ஒரு திணை இருக்குது, அதில் வந்து அவனுக்கு லைசன்ஸ் கொடுக்கப்படுது. ஆனால் நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், எல்லாரும் வந்து எல்லா ஆம்பளைங்களும் எல்லா நேரமும் போகிறான்னு. அப்படி கிடையாது. அந்த மருத திணையில் வர்ற ஆம்பளை வந்து அவ கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் மாத்திரம்தான் அப்படி போவான்னு ஒரு இது இருக்குது. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஆனால் கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க முடியாது. அந்த காலத்தில் சமுதாய அமைப்பு அப்படி இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே இருந்து வந்தவ தான் போய் அரசனை கேள்வி கேட்கிறாள்ல, அதுதான் அதில் நம்ம எடுத்துக்க வேண்டியது. அந்த கேரக்டர் வந்து அதுதான். அந்த கேரக்டர் வந்து இது கிடையாது, இவனை விட்டு கொடுத்துட்டியேங்கிறது கேரக்டர் கிடையாது. அப்போ நான் வந்து இந்த கானூர் மலரில் வரும்போது இதுதான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆகுது. அப்போ இந்த மாதிரி வந்து இவன் வந்து அவன் வந்து காரியக்காரனாக இருக்கான், இவன் தான் ஏமாளியார். அது இந்த காலத்து கான்செப்ட். இப்போ எனக்கு வந்து சொல்கிறாங்கல்ல கோவலனை ஏன் கேட்கலைங்கிறது வந்து அந்த காலத்து கான்செப்ட் கிடையாது, இந்த காலத்து பெண்ணியம் கான்செப்ட் அது. அந்த மாதிரி அப்போ நம்ம வந்து ஒரு கதை வரும்போது அந்த கதை வந்து எப்படி முடியுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ வந்து அதை படிச்சுட்டு அப்புறம் வந்து இவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் வந்திருக்கு, அதை பற்றி நீங்கள் பேசணும்னு சொன்னால் நீங்கள் என்னம்மா என்னைய வந்து கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு இந்த மாதிரி என்னோடய காருக்கு வந்து எஃப்சி வாங்க வேண்டியிருக்கு, அதுக்கான வேலைகள் இந்த நேற்று வந்து காலையில் 10 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, 10, 10:30க்கு ஃபோன் பண்ணாங்க. இதுக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கேம்மான்னு. ஏன்னா காரை ரெடி பண்ணணும்ல, அது ராத்திரி 10 மணிக்கு முடிஞ்சது அந்த வேலை. அப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் புரட்டி பார்க்கலான்னா எனக்கு ஒன்றும் அதெல்லாம் இல்லை, சரி படித்த வரைக்கும் போதும், அதை வச்சு கொண்டு போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் இந்த கதைகளில் வந்து அடுத்து வரும்போது அதை அவங்க சைலஜா வந்து அந்த கதையை தொட்டாங்க, நான் சொல்லலை. ஒரு ஒரு காதல் ஃபெயிலாக போன ஒரு காதல். ஆமாம், காதல் பொதுவாக வந்து கதையில் புறம் சொல்லியாச்சுன்னு சொன்னால் அப்புறம் யார் புஸ்தகத்தை வாங்கி படிப்பா? அதனால் அந்த கதையை சொல்லக்கூடாது தான். அந்த கதையோட தலைப்பு நெறிக்கட்டிங்கிற கதை நினைக்கிறேன் இல்லையா? நெறிக்கட்டி. இந்த நெறிக்கட்டியை வந்து வாசிச்சேன். அதுக்கு அடுத்து இந்த கானுறு மலருக்கு அடுத்து நான் வாசிக்கிற கதை வந்து நெறிக்கட்டி. ஏன்னா அவங்க எனக்கு இந்த மொத்த கதைகளையும் அனுப்பிச்சிட்டு அந்த கதையை வந்து உங்களுக்கு நான் அனுப்ப மறந்துட்டேன்னு சொல்லி தனியாக அனுப்பிச்சாங்க. அந்த தனியாக அனுப்பிச்ச கதையை வந்து முதல்ல வாசிச்சேன். அப்போ அந்த நெறிக்கட்டியில் வந்தவொடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அந்த பொண்ணு வந்து அவ்வளவு பாசிட்டிவாக இருக்குது. அப்புறம் அது அந்த இதை இவங்க சொன்ன மாதிரி அந்த அவங்களோட ரைட்டிங் இது இருக்குல்ல, அந்த ஓட்டம், அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் இது பண்ணுது. அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னா, முதல்ல வந்து கணவனை வந்து ஓவராக கவனிக்கணும், அவனுக்கு ஒரு சிரமமும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வேர்க்கடலையை உரிச்சு கொடுக்கறதுல எல்லா காரியத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவன் வர்றதுக்கு முன்னாடியே ஆடையெல்லாம் அவுத்து போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் அந்த அளவுக்கு போகிறாங்க. அந்த மாதிரி வந்து போச்சு. கடைசியில் அது வந்து தன்னை இது பண்ணி அசஸ் பண்ணி வருதில்ல, வந்து அவனை வந்து ஒன்றுமில்லாமல் பண்ணுதில்ல. அந்த வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த கதையை படிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த கதையை படிக்கும்போது இந்த பெண்ணோட ஆளுமையை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மாதிரி வந்து நான் வந்து அந்த கதையோட எண்டு வந்து அதோட டைமை பார்ப்பேன். இந்த காலத்து கான்செப்ட் அது சொல்லுதா, அந்த காலத்து கான்செப்ட் அது சொல்லுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கட்டும். இது வந்து இந்த காலத்து கான்செப்ட். அப்போ வந்து சரி இவங்க காலத்தோட ஒட்டி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப சந்தோஷமாக படித்தேன். அடுத்து வந்து இவங்க இன்னொன்று சொன்னாங்க விசேஷமாக, அவர் மனுஷபுத்திரன்னு சொன்னார், இவங்களும் சொன்னாங்க அந்த நெகிழிப்பூங்கிற கதை. அதை வந்து மூணாவதாக படிக்கும்போது, நெகிழிப்பூங்கிற கதையை படிக்கும்போது இதே பொண்ணு தான் அங்கேயும் வருது.
கணவனுக்கு வந்து என்ன வேணுமோ அதை அவர் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடியே செய்கிறது. இதில் இந்த நெறிக்கட்டியில் வந்து அவனுக்கு கொஞ்ச நாள் அது சலிச்சு போயிடும் இல்லை, யாருக்கும் சலிச்சு போயிடும். அப்போ அது கொஞ்சம் அவன் தான் அதில் வந்து அவனுக்கு வந்து டவுட் வந்துடுதையா, அந்த என்ன இப்படி ஒரு பொண்ணு இருக்க முடியுமா உலகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் டவுட் வருதுல்ல. அந்த இது அந்த கதையை படித்து அந்த கதையோட ஃபினிஷிங் வரும்போது ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன கதை, ரொம்ப இதாக இருந்தது. அது இன்னும் ஆச்சரியமாக இருந்தது எனக்கு ரொம்ப. அப்புறம் இவங்க கதையில் நான் ஒன்று சொல்லணும், 2 ஃபேஸ் எடுக்கிறாங்க ஒரு கதையில். ஒரு ஃபேஸ் அப்புறம் மாறி இன்னொரு ஃபேஸ் போகுது. அது இந்த நெகிழிப்பூ கதையில் வந்து நான் அதை சொல்கிறேன். எப்படி வருதுன்னா, முதல்ல வந்து சேலை எடுக்க போகிறான், சேலையெல்லாம் எடுத்துட்டான். அவளோட பாடி கலரு, அதுக்கு இவளோட சேலை இந்த மாதிரி இருந்தால் என்னென்ன கலர் இருந்துச்சா அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிலாம் எடுத்துகிட்டு போகிறான். போயிட்டு போகும்போது அவனுக்கு திடீர்னு வந்து கோயிலுக்கு போகணும்னு தோணுது. அந்த கோயிலுக்கு போகிறது ரொம்ப சின்ன வர்ணனை தான் அது சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போகும்போது அது ஒரு ஒரு ஐயராத்து பழமைக்கு போயிடறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதுக்கு போகும்போதே இவங்க வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு எங்கே போக போகிறாங்கிறத நம்ம கொஞ்சம் யூகிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு பழமைக்கு போகிறாங்க. போயிட்டு அதில் அந்த எல்லாம் அந்த ஒப்பிட்டை வந்து வாழை இலையில இந்த சூடாது அந்த மாதிரிலாம் வந்து அதை அந்த தச்சை இலையில சாப்பிட்றது அப்படி இப்படின்னு அந்த இது எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டு அவன் அந்த குளக்கரையில் உட்காந்து யோசிக்கும் போது அவனுக்கு அந்த டவுட் வருது. டவுட் வந்த உடனே வந்து திடீர்னு அது ஒரு சயின்டிஃபிக் ஸ்டோரியாக மாறிடுது. அந்த கதை படிச்சப்போ ஓஹோ, ஆள் வந்து சாதாரண ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஈரோடில் வந்து சுஜாதாவோட கதைகளை பற்றி பேசியிருக்கேன். நான் ஒரு பேச்சாளர் கிடையாது. இந்த செல்வேந்தர்லாம் அருமையான பேச்சாளர். நான் கொஞ்சம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தேன், அவரை முதல்ல பேச விட்டுட்டு நம்மளை பின்னாடி சொல்லிட்டார் என்ன. அது மாதிரி எழுத்தாளர்களில் வந்து மனுஷபுத்திரன் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர். அவர் நிறையா பேச்சு கேட்டிருக்கேன். அப்புறம் எஸ் ராமகிருஷ்ணன், நம்ம சூர்யா இருக்கார், அமிர்தம் சூர்யா. அமிர்தம் சூர்யா வந்து ஒரு கோடை மழை அடித்த மாதிரி பேசுவார். அந்த அந்த மாதிரி சிறந்த பேச்சாளர்கள் இருக்காங்க. எனக்கு வந்து பேச்சு வராது. அப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஜோஷம் தெரிஞ்சவங்களுக்காக சொல்கிறேன், எனக்கு வந்து வாக்குஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்குது, அதனால் ஸ்பீடு வராது. ஸ்பீடு வராது, கொஞ்சம் ஸ்லோவாக தான் பேசுவேன். அது மாதிரி. அப்போது அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஆளாக்குன்னு சொன்ன கதை வந்து அன்னம்னு அவங்க போட்டிருக்காங்க புஸ்தகத்தில், அன்னம்னு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அன்னம்ங்கிற கதை வந்து ஒரு அந்த சோத்து பிரச்சனையிலே தான் ஆரம்பிக்குது. எங்கேயோ டூர் போகிறாங்க, அந்த ஹீரோ வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் இது பண்ணிட்டு ரொம்ப காலமாக அந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க போல இருக்கு. அந்த மாதிரி சோத்து பிரச்சனைகள் வருது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவன் ஏதாவது இவங்க திருப்பி நல்லது செய்யணுமே நினைக்கிறாங்க. அது அந்த மாதிரி நல்லதாக போய் முடிய மாட்டேங்குது. இந்த மாதிரி போகுது. அதுலேயும் இந்த மாதிரி ஒரு இன்டர்லூடு வருது. அப்போ இவன் என்ன பண்ணுறான், இவனா வந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இன்னும் ஒரு இல்லை அது ப்ரொமோஷனில் வர ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இன்னும் ஒரு ஊருக்கு போகும்போது அவங்களுக்கெல்லாம் அப்போ தான் ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவன் வந்து இந்த மாதிரி இருக்கான், அவனுக்கு ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி கொஞ்சம் சாப்பாடெல்லாம் வீட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து 1க்கு 2 வேளை சாப்பிட்ற மாதிரி நிறையா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறாங்க. அவன் என்ன பண்ணுறான், அது வந்து அந்த டிரைவர் லக்கேஜெல்லாம் ஏற்றிட்டு போகிற டிரைவர்கிட்ட அவங்க எல்லாம் சேர்த்து சாப்பிட்டான். சாப்பிட்டு இந்த திருவண்ணாமலை கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க. போகும்போது அங்கே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பாடு இருக்கான்னு கேட்குறான். ஒரு அம்மா வருது, இல்லைங்களே எல்லாம் தீர்ந்து போச்சே, கொஞ்சம் மாவு இருக்குது அப்படின்னா, சரி உள்ளதை கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த டிரைவர்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, அங்கே நல்லா சாப்பிட்டாங்கல்ல. அவன் மறுபடியும் இதுதான் அடுத்து வர்றதுக்குரிய வந்து அந்த பேஸு, அடுத்த ஃபேஸ் வரப்போகுதுல அதுக்குரிய பேஸு. இந்த மாதிரி ஒரு இன்டர்லூடு அவங்க கதை எல்லா கதையிலையும் இந்த மாதிரி இடையில ஒரு இன்டர்லூடு வந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகுது அது. அப்போ இது வந்து அவன் என்ன பண்ணுறான், அதை நிறைய சாப்பிட்றான். அந்த தண்ணி குழம்பையும் இந்த இதையும் தோசையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்டு போகிறான். சாப்பிட்டு போகும்போது சீன் மாறுதில்ல, மாறும்போது எனக்கெல்லாம் தாங்கவே முடியல. அது என் வாழ்க்கையில் நடந்தது ஒன்று. ஒரு நேரம் என் தட்டில் சாப்பாடு போட்டு வச்சுருக்காங்க, கீழே உட்காந்து தானே சாப்பிடுவோம். அப்போ நான் வந்து தாரதாரையாக அழுகுறேன். எதுக்கு அழுகுறேங்கிறது எங்கள் அம்மாவுக்கு தெரியுது, எங்கள் அப்பாவுக்கும் ப்ராபப்ளி தெரியும். பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்ற எங்கள் அண்ணன் அவர் பாட்டில் சாப்பிட்டு போயிட்டார். அப்போ அம்மா சொல்கிறாங்க, சாப்பிட்றா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து அழுதுகிட்டே இருக்கேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து சாப்பிட்டு எந்திரிக்கிறியா, சோத்தை வச்சுக்கிட்டு அதை உட்காந்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாடுகள்லாம் அடிப்பாங்கல்ல ஒரு சாட்டக்கம்பு, அதை எடுத்து விளாசிறாரு. அந்த மாதிரி. அப்புறம் நான் சாப்பிடாம கிடந்து இது படுத்து தூங்கினேன். நான் பாதி ராத்திரியில் திரும்ப அம்மா எழுப்பி எனக்கு சோறு கொடுத்தாங்க. இந்த சீனெல்லாம் அதுக்குள்ளே வருது. இது அது மாதிரி. அப்போ அப்பா சொன்ன வார்த்தை, இந்த சாப்பாடு சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பாடுபடுறோம், அதை வச்சுக்கிட்டு நீ உட்காந்து அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது இது இன்னும் ஒரு பெரிய எழுத்தாளரோட ஒரு கதை இருக்குது. ஒரு ட்ரெயினில் ஒரு சின்ன பொண்ணு வரும்.
பேர் குஞ்சம்மான்னு நினைக்கிறேன், அந்த குஞ்சு. அது வந்து இங்கே திருச்சியிலேருந்து கல்கட்டாவுக்கு ஒரு வக்கீல் ஐயா வீட்டுக்கு வேலைக்கு போகுது. அப்போ இந்த கதையை சொல்கிறவர் அவர் ஒரு சின்ன குழந்தைய அவங்க தாய் மாமா வீட்டில் விட்டுருக்க குழந்தைய கூட்டிகிட்டு வரும்போது அந்த பையன் வந்து தாய் மாமாவை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். நான் அதை கேட்டேன், அதை வாங்கி தரல வாங்கி தரலன்னு சொல்லி. இப்போ இவர் வாங்கி கொடுத்து கொண்டு வர்றாரு. இதை நான் போய் அம்மாட்ட கொடுத்து, ஏதோ ஒரு பழம்னு நினைக்கிறேன் அது, ஆமாம், அம்மாட்ட கொடுத்து அதை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு வரும்போது அந்த குஞ்சம்மா எனக்கு அந்த வேலை தெரியும் இந்த வேலை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வரும்போது நமக்கு வந்து அப்படியே உருகிட்டே போகும் அந்த இது. இந்த சின்ன வயசில் இது இப்படித்தான் இருந்தது ஒரு காலத்தில். நாங்கள் சின்ன வயசாக இருந்தபோதெல்லாம் இப்போ நம்ம நான் தமிழ்நாடே இப்படித்தான் இருந்தது. இப்போ இது திராவிட கட்சிகளோட காரணமானதில் நிச்சயமாக அது பெரியாரோட பங்கு அதில் இருக்குது. அப்போ எல்லாருக்கும் வந்து எல்லாரும் படிக்கணும், முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊர்லேயே எங்கள் அக்கா தான் முதல்ல படித்தது பொம்பளை பிள்ளை. அப்போ பொம்பளை பிள்ளைங்க படிக்கணும் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து இப்போ இந்த லெவலுக்கு நம்ம வந்துருக்கோம். IT industry அது இது எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னாலும் நமக்கு அதுக்குரிய பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கும்ல. இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகும்போது அதில் போய் நம்மளை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கணும். அதெல்லாம் வந்தது இப்போ வந்து அவ்வளவு இப்போ அந்த கதையில் சொல்கிற மாதிரியோ நான் ஏன் லைஃப்பில் சொல்கிற மாதிரியோ இல்லை, இப்போ ஒரு மாதிரி வந்துடுச்சு. இப்போ இந்த கதையில் வரும்போது அதில் அவரை திரும்ப கொண்டு போய் அந்த சோறோட மணம், அந்த அந்த சோறு வேகும் போதே ஒரு மணம், இங்கே வந்து இலையில போட்ட உடனே அதில் வர்ற இதெல்லாம் அது அப்படியே நம்ம முகத்தில் குப்புன்னு வந்து அவங்களுக்கு அடிக்கிற மாதிரி நமக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு இது வரும். அந்த மாதிரி அதில் போகுது. இது வந்து இந்த கதைகளோட போக்கு வந்து இதில் இந்த கதையில் எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை வந்து ஒன்று ரெண்டை சொல்லணும்னா, முதல்ல இந்த சயின்டிஃபிக்காக போய் முடிகிற கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னொன்று வந்து ஒரு கம்மிங் ஆஃப் ஏஜ் ஒரு கதை இருக்குது. ஒரு சின்ன பாப்பா தன்னோட ஸ்கூல் லைஃப்பை இப்படி சொல்லிக்கிட்டே வரும். அந்த கதை வந்து ரொம்ப ஹிலாரியஸ் ஸ்டோரி. அதை படிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த அதை இவங்க சொன்னாங்கன்னு நினைக்கிறேங்க, அந்த மைதிலி அம்மாவோட இது. அது வந்து திடீர்னு ராத்திரியில் ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இதை படிப்போமே, இதை இன்னும் படித்து முடிக்கலையே, திடீர்னு நம்ம பல வேலையை அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், இதை படிப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்து படிச்சுட்டு அப்படி எனக்கு வெல வெளுத்து போச்சு. அதை படிச்சுட்டு ஏன்னு சொன்னால் அந்த லைஃப்பில் பாதி வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அது வந்து எனக்கு அதுக்கு பின்னாடி எனக்கு தூக்கமே வரல.
அப்படியே உட்காந்துட்டேன். வேறு என்னென்னத்தையோ அது பார்க்குறேன் இது பார்க்குறேன் அந்த மாதிரி இதாச்சு. அதில் ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இவங்ககிட்ட வந்து மாற்று சாவி இருக்குது, மும்பைக்கு போகிறாங்க, போயிட்டு திறந்து உள்ளே போகலாம். ஆனால் அப்படி திறக்க மாட்டாங்க, பெல் அடிப்பாங்க. அதுதான் அந்த பிரில்லியன்ஸ். இந்த ரைட்டரோட பிரில்லியன்ஸ் வந்து இந்த மாதிரியான ஒரு மொமெண்ட் எல்லாம் யோசிக்கிறாங்கல்ல, அந்த இதுதான் அதில் பிரில்லியன்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் பொதுவாக கதைகளை ஜட்ஜி பண்ணும்போது ஆம்பளைங்கள் பொம்பளைங்கள் எப்படி எழுதுறாங்க, பெண்கள் எழுதுறதுல வந்து மேல் கேரக்டர் வந்து நல்லா வருதான்னு பார்ப்பேன். ஃபீமேல் கேரக்டர் அவங்க ஈஸியாக எழுதிடுவாங்க, அதாவது அவங்க லைஃப்ல இருந்தே எடுத்து எழுதலாம். மேல் கேரக்டர் வர்றாங்க. அதே மாதிரி ஆண்கள் எழுதும்போது ஃபீமேல் கேரக்டர் எப்படி எழுதுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறது. இப்போ எனக்கு வந்து சு வேணுகோபாலோட ஃபீமேல் கேரக்டர்லாம் படிக்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். அப்போ ஒரு தரம் கேட்டேன் அவர்கிட்ட, நீங்கள் எப்படி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லை நான் வளர்ந்தப்போ சூழ்நிலை அப்படி, என்னை சுற்றி என் நேரம் 8-10 பொம்பளைங்க இருந்துக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பேசுகிற கதைகள் எல்லாத்தையும் நான் கேட்டு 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 வளர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்வார். இப்போ இது வந்து ஜெயமோகனுக்கு வந்து இவ்வளவு பெண் நிறைய எழுதியிருக்காரு இல்லையா, ஆனால் இவ்வளவு பெண் கேரக்டர்களுக்கு எழுத முடியாதுங்கிறது அதுக்குரிய காரணமும் நமக்கு தெரியும். அது ஓஹோ இவரோட, அதாவது ஒரு கேரக்டர் வந்து நம்ம வெறும் இது பண்ணி எழுத முடியாது. நம்ம எத்தனை பேரோட இது பண்ணி வளர்ப்பு டச் இருந்தாலும் எழுத முடியாது. அவங்கள அப்சர்வ் பண்ணணும், அவங்களோட பழகி இருக்கணும், அவங்களோட சுகதுக்கங்கள் நமக்கு தெரியணும், அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க, என்னவெல்லாம் பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க, இவ்வளவும் தெரியும். தெரிஞ்சாதான் எழுத முடியும். இப்போ நான் என்னோட நாடோடி தடத்தில் வந்து 1000 பொம்பளைங்க வருவாங்க, ஆனால் அத்தனை பேரும் வந்து கேரக்டர் ஆக மாட்டாங்க. என்னை விட அதிகமாக வந்து மனுஷபுத்திரன் கவிதைகளில் வருவாங்க பெண்கள். அவர்கிட்ட அங்கங்கே கேரக்டர் வருவாங்க. அப்படி என்னது நான் இதை வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தேன் இன்னைக்கு காலையில் உட்காந்து, யார் யாரெல்லாம் என்னோட புக்கில் கேரக்டராக வர்றாங்கன்னு சொன்னால் ரொம்ப க்ளோஸாக எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, அந்த மாதிரி இல்லை எங்கள் டாக்டர் அம்மா, அந்த மாதிரி தான் வருது. மற்ற இத்தனை பேரோட பழகினமே ஒருத்தருக்கும் கேரக்டர், 1-2 குழந்தைகள் கேரக்டர் அதில். அப்போ அவங்க அந்த குழந்தைங்களை வந்து நம்ம ஸ்பெஷலாக அப்சர்வ் பண்ணியிருக்கோம், அதனால தான் அதை கொண்டு வர முடியுது இந்த மாதிரி. அப்போ இவங்களோட இதில் வந்து இப்போ நான் பார்த்த வழியில் ரொம்ப பெஸ்ட்டு மேல் கேரக்டர்னு அதில் வர்றது இந்த கதையில், இந்த அண்ணன் கதையில் வர்ற 2 பேரும், அப்பாவும் பிள்ளையும். பிள்ளைக்காவது நிறைய நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அப்பாவை கொஞ்ச நேரத்தில் தான் காட்டுறீங்க. அந்த கொஞ்ச நேரத்தில் அந்த அப்பா வந்து அவ்வளோ அருமையான ஒரு கேரக்டரை வந்து எவால்வ் ஆகி வர்றாரு. அப்புறம் வந்து அந்த கடையுள்ள உள்ள அந்த கதை என்ன தலைப்புன்னு தெரியல, அந்த ஒரு கடை முதலாளியாக வர்றாருல, அந்த அப்பா ஒரு நல்ல கேரக்டர். அதாவது ஆண்கள் இருந்து இப்போ நான் பார்க்குறேன் வந்து இதை இவங்களை தவிர நான் சில எழுத்தாளர்கிட்ட இந்த மாதிரி பார்த்துருக்கேன். தமிழ்நதி அப்புறம் இந்த கருப்பின்னு சிறுகதை தொகுப்பு எழுதுனாங்களே, அவங்க என்னது ஒரு டாக்டர் அம்மா, இவங்க கதையிலெல்லாம் வருது. அப்போ இவங்க வந்து இப்போ இவங்க என்ன வேலை பார்க்குறாங்கன்னு இன்னை வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்போ இவங்க வந்து ஏதோ மீடியாவில் அவங்க வேலை பார்க்குறாங்கன்னு சொன்னப்போ தான் எனக்கு தெரியுது, அது வரைக்கும் தெரியாது. அப்போ இவங்க வந்து நிறைய ஆண்களோட பொதுவெளி ஆண்களோட பழகிறதுக்குரிய வாய்ப்பு கிடைக்குதுல்ல. தமிழ்நதி வந்து அது ஒரு போர்க்களத்தில் அவங்க இருந்ததுனால அவங்களுக்கு வருது. அந்த அவங்க வந்து ஒரு டாக்டரு, அவங்களுக்கு நல்ல அப்சர்வேஷன் வந்து கிடைக்கும். என்ன இது இந்த மாதிரி இருக்க நம்ம வந்து குடும்ப கதைகளை எழுதிக்கிட்டே குடும்பத்தில் இருக்க பொம்பளைங்களுக்கு வந்து அவ்வளவா வந்து ஆண்களை பற்றி எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுதான் காரணம். அந்த மாதிரி அப்படி பார்த்ததுல இந்த இவங்க இந்த ஆண் கேரக்டரு, இந்த அன்னத்தில் இருக்கிற 2 பேர் கேரக்டர் வந்தது. அந்த கடையில் உட்காந்து கடை முதலாளி வந்து அந்த அது என்னது கதை, உஷா துணையில் வர்ற அந்த கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த மாதிரி அப்படி இவங்களோட கேரக்டர் இது படைப்புகளும் நல்லா இருந்தது. அப்புறம் அதை இவங்க சொன்ன மாதிரி ஃப்ளூயன்சி, அந்த ரைட்டிங்கோட ஃப்ளூயன்சி சூப்பராக போச்சு. அது வந்து அந்த வாசக இன்பம்னு சொல்கிறோம்ல, அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அது முதல் தொகுப்பில் இப்படி வர்றதுக்கு சரி, நம்ம இந்த காலத்து கதைகளையும் கொஞ்சம் எடுத்து படிப்போம்னு நான் ஒரு 5 புக்கு வாங்கிட்டு போனேன். இடையில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கூட்டம் அட்டன் பண்ணேன். அவங்களும் ஒரு 5 முதல் தொகுப்பு போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒவ்வொரு தொகுப்புலையும் இந்த தலைப்பு கதையை எடுத்து படிப்போம்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு தலைப்பு கதையை எடுத்து படித்த உடனே, என்ன இவர் இயற்கைன்னு ஒரு சினிமா படம் வந்து அதை எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீடைன்னு ஒரு கதை, ஆமாம், அது வந்து என்ன இந்த கதையை போய் இவர் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆனால் டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக கொடுக்குறாரு. அந்த கடல் வாழ்க்கையை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக கொடுக்குறாரு. ஆனால் அந்த கான்செப்டு, அதோட எண்டிங் நம்ம எப்படி எண்ட் ஆகுதுன்னு நம்ம சொன்னோம்ல, அந்த எண்டிங்கில் வந்து இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்ககிட்ட அந்த ஒரு எந்த குழப்பமும் இல்லாமல் இவங்களோட ஒரிஜினல் இதில் வந்து அது கொண்டு போயிருக்காங்க. எனக்கு இதை படித்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.